அம்மா போகிறேன்னு சோகமா? பேஷனில் படு, போ, பேஷனில் படு, அதில் படு. நான் எதில் படுக்கணும்னு சொல்லியிருக்கேன்? ஷேக்கன் கொடு, கை குடுறி. சரி, கை கொடு, கை கொடு. அங்கே ஒன்றும் இல்லை, வாசம் பிடிக்காதா? கை கொடு. ஆ, அட்டே அப்பா. ஆ ஆ, சரி சரி, நீ உளுந்துராத உளுந்துராத, கை கொடுக்குறேன்னு. ம், ஓகே. சரி, போய் பேசனில் படு, பேசனில் படு. இங்கே படு, வா, அதில் படு. சரி, பத்துக்கோ. ம், பாய் பை சொல்லு, பை சொல்கிறேன், பை. சோகமா? ம், அம்மா போகிறேன்னு கோவமா? ம், சரி, நீ பார்த்துக்கோ. அங்கே ஒருத்தர் இருக்கானுல்ல, புஜ்ஜி இருக்கானுல்ல. ம், சோ, தூக்கம் வருதா? ம் ம், சரி, தூங்கு தூங்கு. சரி, படுத்துக்கு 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 படுத்துக்கு. ஆ சரி, ஓகே, பை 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 by. சமத்து பையிலே சமத்து பையிலே சமத்து பையிலே சமத்து பையிலே. ம்.